kanni rasi அன்பர்களுக்கு இந்த 2025வது வருடத்தில் ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும், மீண்டும் 17ஆம் தேதி தான் சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். சரியா 31 நாட்கள் சிவராஜ யோக அமைப்பு உங்களுடைய ராசி, அதாவது kanni rasi அன்பர்களுக்கு 10ஆம் பாவத்தில் கேந்திர சம்பந்தப்பட்ட உங்களுடைய தொழில் சார்ந்த இடத்திலும் உங்களுடைய வேலை சார்ந்த இடத்திலும் உங்களுடைய செயல், அதாவது நீங்க செய்ய வேண்டிய கடமைகளுக்குரிய விஷயங்களும், அப்போ ஒரு சில விஷயங்களை செய்து முடிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு 10ஆம் இடம் பலம் பெற்றால் பிளஸ் உங்களுடைய 3ஆம் பாவம் பலம் பெறும் பொழுது உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட வேலையையும் முடிச்சு அதுல ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணமா இது இருக்கும். அப்போ இந்த சிவராஜ யோக அமைப்பு சரியாக 31 நாட்கள் இருக்குது. அதுவும் kanni rasi அன்பர்களுக்கு இது உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் பாக்கியம். இந்த காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலதான் நிற்கிறாரு. உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பிளஸ் உங்களுடைய பாக்கியாதிபதி இரு இடத்திற்கு அதிபதி ஆட்சி பெற்று உயர்தர மேன்மைகளை அளிக்கக்கூடிய அருமையான அமைப்புகள் உருவாகக்கூடிய இந்த கிரக சேர்க்கையினுடைய பலன் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். kanni rasi என்பர்கள் மிக நுணுக்கமாகவும் எதுலையுமே அட்வான்டேஜாகவும் அதுலையும் சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு விஷயம் உங்க மைண்ட்ல வந்து விழுந்துருச்சுன்னா அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் உங்க மைண்ட், அதாவது உங்களுடைய சிந்தனைகள் வந்து அமைதியாகாது. ஏதாவது ஒரு விதத்துல அதற்குரிய ரிசல்ட்டை கொண்டு வந்தே தீரணுன்ற முயற்சி உங்களுக்குள்ள எப்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அது மட்டும் அல்ல, வாழ்க்கையில வைராகியத்திற்கு கட்டுப்பட்டவங்க நீங்க. வைராகியம்னா ஒண்ணு நினைச்சா முடிக்கணும், முடிக்காம உங்களுக்கு உறக்கமும் வராதுன்னு சொல்லலாம். அதுலயும் உண்ணக்கூடிய உணவு கூட நிம்மதி இருக்காது. முதல்ல முடிச்சுட்டு எதையும் செய்யலான்ற அளவுக்கு பிடிவாத குணம் எப்பவுமே உங்களோட பிறந்ததுன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு வேண்டியவங்களோ வேண்டாதவங்களோ முடிவுன்னு ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல தெளிவா இருப்பீங்க. அதுலயும் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஜாஸ்தி. நீங்க இருக்கிற இடம் இப்போ எவ்வளவோ பாதிப்புகளை சந்திச்சு பலவீனம் அடைஞ்சு எவ்வளவுதான் உங்க இடத்துல வேற யாரா இருந்தாலும் 100% ஃபேஸ் பண்றது கஷ்டம் மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு பலவீன நிலையில நின்று இருந்தாலும் கூட அந்த இடத்துல கூட என்னால முடியும், 100% என்னுடைய உள் மனசு சொல்லுது, என் வாழ்க்கையில நான் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பேன் அப்படின்ற தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடியவங்க நீங்க. காரணம், ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் நீங்க ஒரு இடத்துல போய் நின்னால் நீங்க மற்றவர்களுக்கு தனியா தெரிவிங்க. உங்களுடைய வேலையும் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் பிளஸ் உங்களுடைய செயல் மட்டுமல்ல, உங்களுடைய அதாவது நீங்க உடுத்தக்கூடிய ஆடையிலிருந்து செய்யக்கூடிய வேலை வரைக்குமே அட்வான்டேஜா யோசிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்க. அப்போ ஏதோ ஒரு ஸ்பெஷல் உங்ககிட்ட இருக்குன்றது 100% உங்களுக்கே சில நேரங்களில் தெரியும். கண்டிப்பா மற்றவங்க உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த லெவலுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு தனித்துவம் உண்டு. காரணம், நான் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய ராசியிலேயே புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவது 12 ராசிகளில் இந்த கன்னி ராசிக்கு மட்டுமே ஆகச்சிறந்த ஒரு அமைப்பு. ஏன்னா புதன் அங்க ஆட்சியும் பெறுவார், உச்சமும் அடைவார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தான் சுக்கிர பகவான் தனஸ்தானாதிபதியும் பிளஸ் பாக்யாதிபதியும், இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் புதன் பகவான் தான். அப்போ மற்றவர்களுடைய ஸ்பீடு அதை ஓவர்டேக் பண்றதுலயும் சரி, நினைச்சா வெற்றி அடையிறதுலயும் சரி, ஒரு நல்ல ஆற்றலும் திறமையும் மேன்மை உங்களுக்கு உண்டு. பட் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க திறமைக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இது வரைக்கும் அமையலன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு முறையும் நல்ல விஷயங்கள் நெருங்கி வந்து ஓகே ஆயிடும் நினைக்கிற அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். கடைசியில பார்த்தா அப்படியே ரிஜெக்ட் ஆகி மிஸ் ஆகி போயிடும். இதனால இடம் புரியாத மன உளைச்சலும் ஏதோ ஒரு விதமான மன அழுத்தமும் உங்களுக்கு கொடுக்கும். பட் அதையும் தாண்டி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட செயல்படக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைவு மிகச்சிறந்த அருமையான அமைவுகள் கொடுக்க போகுது. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கடந்த 5-6 வருஷமாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு புறம் இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய குடும்பஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் உங்களுடைய ஜென்மத்திலையும் பிளஸ் 7ஆம் வீட்டிலையும் பிளஸ் 8ஆம் வீட்டிலையும் நின்று இது ஒரு 3 வருடம். அதற்கு முன்பு பாத்தீங்கன்னா அப்படியே அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, கிட்டத்தட்ட 6-7 வருஷமா கண்டினியூவா அடி மேல அடி பாதிப்புகள். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சு வந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலமா இந்த 2025வது வருடத்தில் ஆன கிரக பெயர்ச்சிகள் மாபெரும் பலத்தோட உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் ஒரு விதத்துல தொழில் ரீதியில நினைச்சே பார்க்காம சாதாரணமா ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகையில ஆரம்பிச்ச கடன் சுமைகள் மல மல மலன்னு ஏறி இன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு விதத்துல நம்ம மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை காப்பாத்தியே தீரணும். நமக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கிட்ட கூட நம்ம வார்த்தைகள் கேட்கக்கூடிய நிலைகள் மாறிடுமோ, நம்ம இமேஜ் டவுன் ஆயிடுமோன்ற அளவுக்கு பயத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பல யோசனைகளும் படுத்தால் தூக்கமில்லாத அளவுக்கு மனக்கவலைகளும் சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைகளை சந்திச்சவங்க கன்னிராசி என்பவர்கள். குறிப்பா திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் காரணமே இல்லாம ஏன் இதை நடந்ததுன்னே தெரியல என்ற அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கையில ஜீரணிக்கவே முடியாத சில துரோகங்களையும் தாண்டி வந்தவங்களும் கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா நீங்க எப்பவும் நேர்மையா இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. நீங்க இருக்கிற உண்மையை அப்படியே எதிர்தரப்புல எதிர்பார்ப்பீங்க. அவ்வளோ ஒரு ஆக்டிவான ஒரு மனோபலம் கொண்டவங்க நீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டான ஒரு சில சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்த உங்களை குறிப்பா வாழ்க்கை சார்ந்த விஷயத்துல சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. கன்னிராசி அன்பர்கள் கூட பிறந்தவங்களால தன்னுடைய நட்பு ரீதியில நம்பி தன்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் தனக்கே தெரியாம தனக்கு நம்பிக்கை துரோகங்களை உண்டாக்கி, உண்மையை சொல்லணும்னா ஏதோ ஒரு பணம் வாங்குறதுக்காக எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் கடைசியில மீண்டும் நமக்கு திரும்ப வரணும் அப்படின்ற நீங்க பணமே தயார் பண்ணாலும் அது உங்க கைக்கு கொடுக்காம உங்களை 10 ரூபா பணத்துக்காக 1000 ரூபா ப்ராப்பர்ட்டியை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க கன்னிராசி அன்பர்கள். அவ்வளோ பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. ஆனா நமக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, இந்த லெவலுக்கு ஏன் நம்ம இந்த பாதிப்புகளை சந்திக்கிறோம்? நம்மளோட வந்து நட்பு வைக்கிறவங்களும் சரி, ஆரம்பத்துல நல்லா இருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறாங்க, இவங்களை நம்பி எதையும் செய்யலான்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வர்ற நேரத்துல வந்து அவங்களை நம்பி சில விஷயங்களை அமைச்சு பொறுப்பு ஒப்படைச்சு செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா மாபெரும் நம்பனதுக்கு துரோகங்களை கடக்கக்கூடிய நிலைமைகளும், அதற்கப்புறம் தான் உங்களுடைய சுயரூபமே பார்க்கக்கூடிய நிலைமைகளையும் சந்திச்சவங்க கன்னிராசி என்பர்கள் தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பாதிப்புகளையும் சந்திச்சு இன்னைக்கு சில நெருக்கடிகளுக்கு ஆளான உங்களுடைய வாழ்க்கையில இப்போ தொழில் சார்ந்த இடத்தில் இந்த சிவராஜ யோக அமைவுகள் உருவானதனுடைய விளைவுகள் டைரக்டா 4ஆம் பாவத்துல இந்த கிரக பார்வை உங்க 4ஆம் பாவத்துல விழுது. அப்போ 4ஆம் இடம் பலம் பெறுது, 10ஆம் இடம் பலம் பெறுது. சிவராஜ யோக அமைப்பு அந்த இடத்துல குருவும் பிளஸ் சூரியனுடைய இணை குரு பார்வையினால் உங்களுக்கு இத்தனை நாட்களா தடைப்பட்ட வேலைகள் உங்களுக்கு சடனா கமிட்மெண்ட் ஆக போகுது. ரொம்ப நாளா நீங்க வந்து தொழில் ரீதியில போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த பணத்தை எடுக்க முடியல நினைச்ச, நீங்க போட்ட பொருள் அதனுடைய வேல்யூ குறைஞ்சு போச்சே நினைச்சு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு சடனா அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களுக்கு கை கொடுக்கிற நேரமா மாறிடும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். அதுவும் குறிப்பா கடந்த இந்த 3 மாதத்தில் சில மன உளைச்சலை சந்திச்சிங்க. சாதாரணமா குடும்ப ரீதியில உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்காக அவங்களுடைய தேவைகளுக்கு சில பணம் சேகரிக்கிற விஷயத்துல சிலருடைய சுயரூபத்தை பார்த்து குடுக்கல் வாங்கல் ரீதியில நிறைய மன உளைச்சலை அடைஞ்சு நாம எங்க வாங்கின இடத்துல கொடுக்க முடியாம போயிடுமோன்ற அளவுக்கு ரொம்பவும் மன உளைச்சலை தாண்டி இன்னைக்கு அது எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு லெவலுக்கு லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் பட் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி பாதைக்கு உண்டான வேகத்தை தொடரணும்னு நினைச்ச உங்களுக்கு 10ஆம் இடம் பலம் பெற்றதுனால தொழில மாபெரும் வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, உங்களுக்கு 6ஆம் பாவத்துல ராகு நின்னுட்டாரு. வரக்கூடிய 1.5 வருஷத்துக்கு உங்களுடைய லைஃப்ல டாப் லெவல்ல நீங்க சாதிக்கக்கூடிய அருமையான வழிகள் ராகு பகவானால உங்களுக்கு கிடைக்க போகுது. கேது ஞானகாரகன் 12ஆம் பாவத்துல நின்று அவர் உங்களுடைய வாழ்க்கையில முடியாத காரியத்தையும் முடிக்கிற இடத்துல இருக்கிறார். அதற்கு இந்த 31 நாட்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிளஸ் சூரிய பகவானால மிகச்சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. தொழில வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு ஈக்குவலான பொசிஷன், எப்படின்னா சராசரியா நமக்கு எந்த டென்ஷனும் இல்லாம நம்ம வேலையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடலாம். அங்கிருந்து ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகளை கூட அமைக்கிறதுக்கு உண்டான வழிகள் கிடைச்சிருன்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுத்துரும். இந்த நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பாதைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும். அரசு உத்தியோகத்திற்குரிய டெம்பரவரி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் வெளிநாடு முயற்சிகள், 12ஆம் பாவாதிபதி சூரியன் வெளிநாடு முயற்சிகள் 100% கடந்த காலகட்டங்களில் மிஸ் ஆயிட்டே இருந்திருக்கும். பணம் கட்டி கூட கமிட்மெண்ட் ஆகலை, பணமும் வரல, வெளிநாடு போக வாய்ப்பும் கிடைக்கல நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சுபகாரியங்கள், திருமண வாய்ப்புகள் எல்லா தகுதி இருந்தும் வாய்ப்புகள் தவறி போய் மணவர வரைக்கும் போய் இன்னைக்கு ரிஜெக்ட் ஆகி வெளியில வந்து மன உளைச்சலுக்கான kanni rasi என்பர்களாகப்பட்ட உங்களுக்கு 100% அருமையான திருமண முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. அதனால ரொம்ப மனநிறைவு அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சாதிக்கிறதுக்கு உண்டான புது வாய்ப்புகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்து பெரிய இலக்கை நீங்க அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா புத்திரபாகியம், அதாவது புத்திரகாரகன் குரு பகவானாகப்பட்டவருடைய பார்வை நாலாம் வீட்டுல மட்டும் விழல, உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுது. அப்ப குடும்ப விருத்தி ஆகும். புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். பெண் குழந்தை இருக்குங்க, ஆண் வாரிசு கிடைச்சா இன்னும் மன நிறைவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கும். உங்களுடைய ஆறாம் பாவத்திலே குரு பகவான் பார்வை விழுறதுனால 100% கடன் சுமைகள் தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் பிறக்க போகுது. உங்களுடைய துரோகிகளுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்க கீழே விழணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிரில் வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூழ்ந்து நிற்கக்கூடிய அமைவுகள் உருவாக போகுது. மொத்தத்தில் kanni rasi அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது.